அன்புடன் அழைக்கிறோம்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இங்கே வந்திருக்கவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். டைரக்டர் சாருக்கு நன்றி, ப்ரொடியூசர் சார் ராஜ்குமார் சார், மேடம் ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து பல பணிகளை வந்து எல்லாருமே செஞ்சுருக்கோம், சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். இப்போ ரக்ஷிதா மேடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ராஜேஸ்வரி மேடம், அப்புறம் வந்து அபி நட்சத்ரா, அப்புறம் அனந்த் நாக். ஸோ அனந்த் நாக்லாம் இன்றைக்கி ஷூட்டிங்கில் இருக்கிறதுனால அவர் வரல. அதே மாதிரி அமிர்தா, ஸோ அவங்க கல்கட்டாவில் இருக்காங்க, ஏதோ ஒரு பர்சனல் வேலையாக அவங்க ஃபங்க்ஷன், ஸோ அதனால் அவங்க வரல. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மெயினாக இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணதுனால தான் நாங்கள் வந்து இம் குயிக்காக முடிக்க முடிஞ்சது. ஸோ எல்லா
ஸோ அடுத்தது ஒரு முக்கியமானவர் தான் வந்து பேச வரப்போகிறாரு. ஆக்சுவலி இவர் வந்து ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப நல்லவர், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையோடு இயங்கக்கூடியவராக இருக்கார். படங்களில் என்ன அவருக்கு வில்லன் ரோலாகவே வந்து அமை. ஸோ எக்ஸ்ட்ரீம் படத்துடைய இசைத்தட்டை மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் வெளியிட படக்குழுவினர் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறப்பான தருணம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து எக்ஸ்ட்ரீம் படத்துடைய இசைத்தட்டை வெளியிட மேடையில் இருக்கக்கூடிய படக்குழுவினர் இசைத்தட்டை பெற்றுக்கொள்வார்கள். சங்க தலைவரும் செயலாளர் அவர்கள் தற்போது பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்கிறார்கள். ஸோ இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் ப்ளே பண்ணியிருக்கக்கூடிய ரச்சிதா அவர்களுக்கு ராஜ்குமார் அவர்கள் தற்போது பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார்கள். Thank you sir, thank you so much.
சரி, தற்போது எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் படத்துடைய இசைத்தட்டு வெளியிடக்கூடிய நிகழ்வு.
அண்ட் மேடையில் இருக்கும் ஆஹ், அனைவருக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ், இந்த படம் ஒரு நான் ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் ஆர்கனைசேஷன். எங்களுக்கு வந்து ஒரு கார்ப்பரேட் ட்ரைனிங் பண்ணுறது என்னுடைய, நான் லீடர்ஷிப் கோச். நான் அதனால் என்னுடைய நண்பர் இவர் ராஜவேல் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயத்தை வெளியில் சொல்லணும், அதை வந்து சினிமா மூலம் சொல்லலாம் அப்படின்னாரு. பட் அந்த டைமில் எங்களுக்கு வந்து என்னென்னா, ஒரு எதுக்கும் ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்து பார்ப்போம், அது எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது, எந்த அளவுக்கு ரீச் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல நாங்கள் பேசினோம். அப்போ தான் எங்கள் அப்பா நம்பர்ன்ற ஒரு படத்தை ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம். அது முதல்ல விருதுகளுக்காக நாங்கள் அனுப்பும்போது அஹ், சிறந்த நடிகருக்கான விருதும் நான் பெற்றேன் அதில். அது சமயம் கொஞ்சம் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, இதையே நம்ம பெரிய படமாக நம்ம கொண்டு போகக்கூடாது, திரைத்துறைக்கு போகக்கூடாது. அப்போ நம்ம வந்து கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம வந்து சீகர் பிக்சர்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு நல்ல கதைகள் உள்ள படத்தை வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது அப்போ தூவல்ன்ற ஒரு கான்செப்டை வெளில கொண்டு வந்தார். அதாவது அந்த ஊத்தங்கரை பக்கத்தில் இருக்க சிங்காரப்பேட்டை அந்த பக்கம் ஒரு நடக்கிற ஒரு ஃபிஷ்ஷிங் பேஸ் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அது வந்து ஒகேனக்கல் மாதிரி இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு லொக்கேஷன் கொடுத்தாரு. அந்த லொக்கேஷனை பேஸ் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது கதையும். சரி பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேஸில் தான் அதை கொண்டு போனோம். அந்த படத்தை கொண்டு போயிட்டு அவார்டுக்காக நாங்கள் கொண்டு போகும்போது அது இந்த அளவுக்கு எங்களுக்கு அவார்டு வாங்குன்ற இது அது கமர்ஷியலாகவும் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம், பட் கம்ப்ளீட் அவார்டு படம் இல்லாமல் பட் அது கொஞ்சம் விறுவிறுன்னு போகிற மாதிரியும் அவர் எடுத்து கொடுத்தாரு. அந்த அது அதை பண்ணிட்டு இருக்கும் போதே சரி நம்ம ஒரு ஒரு சொசைட்டிக்கு ஒரு பெண்களுக்கும் பாதுகாப்பை பேஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கதையை எடுப்போம்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொன்னார். ஒரு கதையை சொன்னார். பிளாட் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. சரி அந்த கதையை வந்து நம்ம வந்து முதல்ல வந்து ஸ்க்ரீன் ப்ளே ரெடி பண்ணி வாங்க பேசுவோம் அப்படின்னு சொன்னோம். ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி கொடுத்தாரு. அப்போ தான் இதுக்கு வந்து யாரை போட்டால் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு பேசும்போது அவங்க ரச்சிதா வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணார். அவங்க பண்ணால் அது ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த போலீஸ்க்கு அவங்க ஒரு அந்த ரோல் கம்பீரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த கேரக்டரில் வந்து அந்த அந்த சிறுமி கேரக்டர் யாரை கொண்டு வரலாம்னு சொல்லும்போது அபி நட்சத்திராவை அவர் ரெக்கமெண்ட் பண்ணார். இது போல் ஒவ்வொருத்தரையும் வந்து அவர் சொல்லும் போது என்னை வந்து போலீஸாக பண்ணுங்க நீங்கள் அப்படின்னாரு. இதில் பார்த்தீங்கன்னா தாடி இல்லாமல் இருப்பேன், ஸோ போலீஸாக பண்ணுங்க அப்படின்னாரு. அது முதல்ல ஹெசிடேஷனாக இருந்தது, இல்லை ஜி பண்ண முடியாது, ஏன்னா பெரிய திரைக்கு வர்றது கொஞ்சம் யோசிக்கிறோம் அப்படின்னு. அப்போ வந்து இல்லை பண்ண முடியும் உங்களால் அப்படின்னாரு. போட்டு கொஞ்சம் நிறைய வேலை வாங்க வச்சேன், கொஞ்சம் பண்ணேன். ஸோ இப்போது இன்றைக்கி இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். ஸோ கூடிய விரைவில் இந்த மாதமே நாங்கள் ரிலீஸ் பண்ணுற அந்த ஹோப்போடு நாங்கள் வந்து இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லா ஊடக நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவரும் வந்து இதை நல்ல முறையில் கொண்டு போய் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஒரு வெற்றி படம் அமையுன்றது எங்கள் ஹோப்பு. அனைவருக்கும் மறுபடியும் வருக வருகன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி. Thank you so much. And sir, நீங்களாம் வந்தது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களை நேராக பார்த்து பேசுகிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி. Thank you.
Thank you so much sir. அடுத்ததாக படத்துடைய ஒளிப்பதிவாளர். இந்த சஸ்பென்ஸ் கிரைம் படங்கள் அப்படின்னாலே இந்த கேமராமேனுக்கு வந்து டிஓபிக்கு எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக இந்த படத்தில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கக்கூடிய திரு டிஜே பாலா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர், எனக்கு முதல் படம், இந்த வாய்ப்பு கொடுத்த ராஜவேல் சாருக்கும் தயாரிப்பாளர் சாருக்கும் சிவம் சாருக்கும் வணக்கம் சார். எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. என்ன பேசுறதுனே தெரியல. நன்றி, வணக்கம்.
சார் வந்து பேச்சு இல்லை போல, ஒன்லி வீச்சு தான். என்னுடைய வேலையை மட்டும் பாருங்கள் சிறப்பாக, பேச்செல்லாம் எதிர்பார்க்காதீங்கன்ற மாதிரி. வாழ்த்துக்கள் சார். அடுத்ததாக படத்துடைய எடிட்டர், அவருக்கும் சேர்த்து பேசுவீங்கன்ட்டு நம்புகிறோம். ஸோ ஏற்கான் கடவுளடா, பிஸ்கோத்து இந்த படங்கள் மூலமாக ஒரு நல்ல இசையை வந்து நமக்காக கொடுத்துருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ எக்ஸ்ட்ரீம் படத்துக்கு.